கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்து பாருங்க சிம்மத்துல இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அக்டோபர் 9 கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெற்று நவம்பர் 2 வரைக்கும் கன்னியிலே தான் அமர்றார். இப்படி உங்க சுயஸ்தானத்திலேயே சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு அப்படின்னும் போது இந்த பலன்களை வந்து பாருங்க நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, அக்டோபர் 18 வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் 18லேருந்து கடைசி நவம்பர் 2 வரைக்கும் ஒரு பலன். அது எப்படி அப்படின்னா, மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸை சொல்லணும் அப்படின்னா, ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. பொதுவாக சத்ருஸ்தானத்துல ராகு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, ஜாலி நல்லதுதான், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. நோய் வந்துருமே, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துருமே, இன்ஃபெக்ஷஸ் டிசார்டர்ஸ் வந்துருமே, அதெல்லாம் கவலைப்பட வேண்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து பாருங்க தொழில் குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்போது சின்சியரா நீங்க பாட்டுன்னு ஹானஸ்டா உழைச்சிங்க அப்படின்னா தொழிலில் கண்டிப்பா முன்னேற்றம் அப்படின்றதுக்கும் கவலைப்படாதீங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் தொழில் குருவா இருக்கார். 18க்கு மேல குரு பகவான் கடகத்துல போய் உச்சம் பெற்று லாப குருவா வந்து உட்கார்றார். நீங்க செய்யக்கூடிய தொழில் நான் முன்னமே சொன்ன மாதிரி பொதுவாகவே வந்து பாருங்க கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 2 மற்றும் 9க்கு அதிபன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் நீச்சம் பெற்றிருக்கான் அப்படின் போது நம்மளுக்கு தோணும் குடும்பத்துல பெருசா நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும், தோணவும் தோணும். அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் குறைஞ்ச மாதிரி தோணுதே அப்படின்ற மாதிரி தோணும். முழுசும் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் குறைஞ்சி துரதிருஷ்டசாலியா மாறிட மாட்டீங்க. பட் பியாண்ட் that அந்த ஒரு இம்பாக்ட் அப்படின்றது இருக்க தான் செய்யும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா, இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்து பாருங்க சிம்மத்துலேருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அக்டோபர் 9 கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெற்று நவம்பர் 2 வரைக்கும் கன்னியிலே தான் அமர்றார். இப்படி உங்க சுயஸ்தானத்திலேயே சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு அப்படின்னும் போது இந்த பலன்களை வந்து பாருங்க நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, அக்டோபர் 18 வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் 18லேருந்து கடைசி நவம்பர் 2 வரைக்கும் ஒரு பலன். அது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க அக்டோபர் 9லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் சுக்கிரன் சுயஸ்தானத்துல கன்னியிலேயே நீச்சம் பெற்று அமர்றார், சூரியனோடு அமர்றார்.
சூரியனோடு அமர்றாரு அப்படின்னும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது பெறுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பகுதியா குறைஞ்சிடும். அப்ப உங்க சுயஸ்தானத்துல சுக்கிரன் பிளஸ் சூரியன். கன்னி நான் இயற்கையாவே ரொம்ப புத்திசாலி, ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டி, ரொம்ப கச்ச கச்சன்னு பேச மாட்டேன். பேசுனா ரொம்ப தெளிவாக பேசுவேன். இப்போ பேசுனா ரொம்ப ரைட் ராயலாக பேசுவேன், ரொம்ப ஆளுமையாக பேசுவேன் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வந்து நீச்சம் அடைஞ்சாலும் சுயஸ்தானத்தில் உட்கார்றாரு அப்படின் போது என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிப்பேன். என்னோட அவுட்லுக்கை மாற்றிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுவேன். நான் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு என்னோட லுக்கை பற்றின ஒரு கன்சர்ன் வரும். நான் என்ன அழகுபடுத்திக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அத்தனையும் பண்ணுவேன். அதை ஒரு சிலர் வந்து பாருங்க, இது என்னப்பா இந்த வயசுல போய் உங்க அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு பிடிக்கிறத நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி வரும். இது அக்டோபர் 18 வரைக்கும். அக்டோபர் 18 வரைக்கும் மற்ற பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னும் போது நமக்கு வந்து பாருங்க, ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். பேச்சு தெளிவாக பேசுவேன். வாக்குஸ்தானத்துல செவ்வாய் ரொம்ப அடமெண்ட்டாக பேசுவேன், வாயில நெருப்பை கக்குவேன். கோவம் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் யாராவது ஏன்னா நான் பெருசாக சண்டை போடுறது மாதிரி ஒரு சூழ்நிலையும் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் சில பல குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது அக்டோபர் 18 வரைக்கும். அக்டோபர் 18 இந்த காம்பினேஷனோட சூரியனும் இணைஞ்சிடுவார். அப்போ நான் வந்து பாருங்க, எனக்கு பெருசாக ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பேன். பெருசாக ரெஸ்பெக்ட் வரலை அப்படின்னா நான் வந்து பாருங்க வீட்டில் சில பல பிரச்சனைகளுக்கு நானே காரணமாக இருப்பேன். நானே பிள்ளையார் சுழி போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பெருசாக குடும்பத்தில் பஞ்சாயத்து, எனக்கு மரியாதை கொடு, அதை பண்ணு இதை பண்ணு அப்படிலாம் கேட்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் நீங்கள் கிடையாது. பியாண்ட் that இப்போ பிளானட்ரி பொசிஷன் அப்படி இருக்கிறதுனால ஃபேமிலியில் பெரிய லெவலில் பேச்சு பஞ்சாயத்தில் தலையிட்டு அந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுறது அப்படின்றது வேண்டாம். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அக்டோபர் 18க்கு அப்புறம் சுக்கிரன் மட்டும் நீச்சஸ்தானத்தில் கன்னியில இருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சூரியன் பிளஸ் சுக்கிரன், அது வந்து சனியினோட வக்ர பார்வை இருக்கு. அப்போ ஓவர் ஆளுமை, ஓவர் வந்து கான்ஃபிடென்ட்னால சில பல தப்புகள் செய்வேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனியினோட வக்ர பார்வை அக்டோபர் 18 உச்ச குருனால அந்த வக்ர பார்வை நல்லிஃபை ஆயிடுது. குருனோட பார்வை சனி மேல இருக்கு. அப்ப சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. அப்ப அந்த வக்ர பார்வைன்றது கிடையாது. அதே மாதிரி சூரியன் பிரிஞ்சிடுறாரு. கன்னியில சுக்கிரன் இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.